ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கழுத்து பகுதிகளில் நாள்பட்ட கருமைகள் இருக்கு இல்லையா? கழுத்து பகுதிகள், அப்புறம் கை கால் முட்டிகள், பாதங்கள், இதெல்லாம் பார்த்தானா ரொம்ப நாள்பட்ட கருமைகள் இருக்கும். செயின் போடுறதுனால இதனாலலாம் நிறைய வந்துட்டு கருமைகள் வந்துட்டு இருக்கும். என்ன பண்ணினாலும் இது வந்து போகாமல் இருக்கும். இந்த கருமைகளெல்லாம் போகிறதுக்கே நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இதை செஞ்சு பார்த்தா கண்டிப்பாக அந்த கருமைகள் எல்லாமே சுத்தமாக போயிடும். ஸ்கின் வந்து நல்ல கலராக நல்லா வெள்ளையாக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக வந்துட்டு ஸ்கின் மாறிடும். இதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த கருமைகள் வந்துட்டு மற்றது சோப்பு அதெல்லாம் போட்டு என்ன போட்டு தேய்ச்சாலும் போகவே போகாது. இதுக்கே முதல்ல என்ன செய்யணும்னா, நல்லா சுத்தமாக வந்துட்டு உடம்பை குளிச்சுட்டு வந்துடணும். டெய்லி போடுற ஏதாவது ஒரு ஷாம்பு போட்டு நல்லா தேய்ச்சி சுத்தமாக தேய்ச்சி குளிச்சுட்டு வந்துடணும். அதுக்கப்புறம்தான் இதை வந்து போடணும். இதை போட்டுச்சுன்னா இதை போட்டு கரெக்டாக வந்துட்டு 1 மணி நேரத்துக்கு விடணும். 1 மணி நேரத்துக்கு விட்டால் தான் இது வந்து அந்த கருமைகள் வந்துட்டு மறையும். மறையும்னா ஒரே நாளில் வந்துட்டு மறைஞ்சிராது. ஒரே நாளில் மிகப்பெரிய வித்தியாசம் தெரியும், பெரிய அளவான மாற்றம் தெரியும். இப்படி வந்து ஒரு வாரத்துக்கு 3 தடவை செஞ்சு வந்தால் அந்த கருமைகள் வந்து இருந்த இடமே காணாமல் போயிடும். அவ்வளோ வந்து ஸ்கின் வந்து நல்லா வெள்ளையாயிடும், நல்ல கலராக மாறிடும். வாரத்தில் 3 நாள் வந்துட்டு இதை கண்டிப்பாக செஞ்சு வந்துச்சுன்னா அவ்வளோ அருமையான அவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த கருமைகள் வந்து ஏன் வருதுன்னா, குளிக்கும் போதே சும்மா வெறும் சோப்பு போட்டு அப்படியே வந்து குளிச்சுட்டு வந்துடக்கூடாது. சோப்பில் தேய்ச்சிட்டு சோப்பு போட்டு நல்லா ஏதாச்சும் ஒரு பீர்க்கங்காய் நார் ஏதாச்சும் ஒரு நார் வச்சு நல்லா வந்துட்டு உடம்பை தேய்க்கணும். ஏன்னா அப்போ தான் கருமைகள் வந்து வராது. கை கால்களில், முட்டிகளில், கழுத்து பகுதியிலலாம் அந்த மாதிரி தேய்ச்சி குளித்தா மட்டும்தான் கருமைகள் வந்துட்டு வரவே வராது. சும்மா வந்து வெறும் சோப்பு போட்டு தேய்க்காமல் வேலைக்கு டைம் ஆகிடுச்சு, அவசர அவசரமாக டைம் இல்லை அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக அப்படி குளிச்சுட்டு வந்தால் கண்டிப்பாக வந்து கருமைகள் வந்து உடம்புல தங்கிரும். அப்படியே அன்றாட தங்கும்போது என்ன ஆகிடும்னா, அது வந்துட்டு போகாத கருமைகளாக அப்படியே உடம்புல வந்துட்டு அது என்ன பண்ணி தேய்ச்சாலும் போகாத அளவுக்கு வந்து ஸ்கின்னில் வந்து அது படிஞ்சிரும் அந்த கருமைகள் வந்து. அதுக்கு தான் குளிக்கும்போது ரொம்ப நல்லா வந்து தேய்ச்சி குளிக்கணும். ஏதாவது ஒரு நார் வச்சுட்டு சுத்தமாக தேய்ச்சி குளித்தா இந்த மாதிரி கருமைகள்லாம் வரவே வராது.
சரி, இப்போது இதுக்கு என்ன போடுறதுன்னு நான் சொல்கிறேன். இதை போடுறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக தேய்ச்சி குளிச்சிடணும். ஏதாச்சும் ஒரு பீர்க்கங்காய் நார் வச்சு நல்லா கடலை மாவு அல்லது டெய்லி குளிக்கிற சோப்பு அல்லது பச்சை பயிறு மாவு அல்லது பச்சரிசி மாவு இப்படி ஏதாச்சும் ஒன்று வச்சு நல்லா தேய்ச்சி நல்லா குளித்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு எடுத்துக்கணும். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம்தான் இதை வந்து நான் சொல்கிறத வந்து எடுக்கணும். நல்லா பெரிய சைஸ் தக்காளி ஒன்று, நல்லா பழுத்த தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதை வந்துட்டு ஒரு பவுலில் வந்துட்டு வச்சுக்கணும். நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதில் வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளி இல்லையா, அதனால் வந்துட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போடணும். 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் 1 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு இருந்தால் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அந்த தக்காளிக்குள்ளே போடணும். போட்டு நல்லா கரைச்சிக்கணும். நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுக்கணும். நல்லா கொஞ்சம் நேரம் விட்டு கலந்து கொடுத்தா அது வந்து நல்லா வந்து கரைஞ்சிக்கும். நல்லா கரைஞ்ச பிறகு என்ன செய்யணும்னா, அதில் வந்து ஒரு எலுமிச்சை சாறு, முழுசாக ஒரு எலுமிச்சை எடுத்து அந்த சாறு வந்துட்டு அதில் கலந்துக்கணும். அதில் கலந்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் கலக்கணும். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் கலந்துட்டு அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆல்மண்ட் ஆயில் கலக்கணும். கலந்துட்டு நல்லா வந்துட்டு ஆல்மண்ட் ஆயில் இல்லைன்னு சொன்னால் 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் கலந்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் கலந்துட்டு நல்லா வந்துட்டு அப்படியே கலந்து கொடுக்கணும். ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து கொடுக்கும்போது அந்த சர்க்கரை, உப்பு, தக்காளி, லெமன் சாறு எல்லாமே நல்லா கலந்துக்கும். மஞ்சத்தூளெல்லாம் நல்லா கலந்து ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு கிடைக்கும். ஆனால் அந்த அளவுக்கு வந்து நல்லா கலக்கணும். அப்போ தான் அந்த க்ரீம் பதத்துக்கு நமக்கு வந்து கிடைக்கும். கலந்துட்டு கழுத்து பகுதிகளில் இந்த மாதிரி கைகளில், கால்களில் கருமைகள் இருக்கும் இல்லையா, கைகளில், கால்களில், முட்டிகளில், நம்ம உடம்பு ஃபுல்லாமே கூட நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்துட்டு தேய்ச்சி கொடுக்கணும். தேய்ச்சி கொடுத்தா தான் இது போகும். நல்லா வந்து கழுத்துகள் எல்லாம் நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். நல்லா தேய்ச்சி கொடுத்து அதுக்கப்புறம் 1 மணி நேரத்துக்கு நல்லா திக்காக தான் அப்ளை பண்ணணும். இப்போ தக்காளி வந்து நான் ஒரு தக்காளின்னு சொல்லி ஒரு அளவுக்கு தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ, 2 தக்காளி தேவையோ, 3 தக்காளி தேவையோ அந்த அளவுக்கு சர்க்கரையும் எலுமிச்சை சாறும் உப்பும் நீங்கள் கூடுதலாக எடுத்துக்கலாம். கூடுதலாக எடுத்துகிட்டு நீங்கள் கலந்துக்கலாம். கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு திக்காக அப்ளை பண்ணுங்கள். கழுத்துலேயும் சரி, கை கால்கள்லேயும் சரி நல்லா திக்காக அப்ளை பண்ணிவிட்டு.
1 மணி நேரத்துக்கு வந்து விடணும். கண்டிப்பாக வந்து 1 மணி நேரத்துக்கு விடணும். அரை மணி நேரம் 20 நிமிஷம்லாம் நான் சொல்ல மாட்டேன். அரை மணி நேரம் 20 நிமிஷமெல்லாம் செஞ்சால் வந்து ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். 1 மணி நேரம் வந்து விடணும். ஸ்கின்னுக்கு வந்து எதுவுமே ஆகாது. 1 மணி நேரம் விடுறதுனால அந்த கருமைகள் தான் மறையுமோ தவிர ஸ்கின் வந்துட்டு எந்த அளவுக்கும் வந்துட்டு ஸ்கின்க்கு வந்து எந்த பிரச்சனையுமே வராது. 1 மணி நேரம் நம்ம தாராளமாக வந்து விடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறம் சோப்பு வச்சு கண்டிப்பாக கழுவக்கூடாது. சோப்பு வச்சு கழுகாமல் வெறும் தண்ணியில் நல்லா வந்துட்டு பச்சை தண்ணியில் அல்லது வெது வெதுப்பான தண்ணியில், எந்த தண்ணியில் நீங்கள் குளிப்பீங்களோ அந்த தண்ணியில், அது சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, நல்லா வெறும் தண்ணியில் தான் கழுவணும். உடம்பை சுத்தமாக கழுவிட்டு நல்ல டவல் வச்சு அழுத்தி வந்து தேய்ச்சிட்ருக்கக்கூடாது. சும்மா அப்படியே ஒத்தி அப்படியே தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு செஞ்சுட்டு நீங்கள் மறுநாள் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கலர் வந்துட்டு சூப்பராக பயங்கரமான ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஒரே நாள்லையே அவ்வளோ நல்ல ஒரு வித்தியாசம் வந்து நமக்கு பார்க்குறப்பவே தெரியும். இப்படி வந்து டெய்லி செய்ய முடியலைனாலும் வாரத்தில் 2 டைம் வந்து செஞ்சு வந்தால் ஸ்கின் வந்து நல்ல கலர் ஆகுறத நாமளே பார்க்கலாம். கண்டிப்பாக வந்துட்டு வாரத்தில் வந்து 2 நாள், 3 நாளைக்கு ஒரு டைம், 3 நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு வந்தால் கால்களெல்லாம் இந்த அளவுக்கு வந்துட்டு இவ்வளோ வித்தியாசமாக இவ்வளோ வெள்ளையாக இந்த மாதிரி வந்து கலர் வந்து மாறி இருக்கும். இப்படியே வந்து தொடர்ந்து செஞ்சு வந்தால் அந்த கருமைகள் இருந்த இடமே தெரியாமல் அப்படி கருமைகள் எல்லாமே மறைஞ்சு போயிடும். கழுவிட்டு என்ன செய்யணும்னா, தேங்காய் எண்ணெய் இருந்தால் அல்லது பாடி லோஷன் வந்து ஏதாச்சும் ஒன்று போடுவீங்க இல்லையா, அது இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லைன்னா தேங்காய் எண்ணெயை கையில் வந்துட்டு ஒரு 2 சொட்டு விட்டுட்டு 2 சொட்டு தண்ணி விட்டுட்டு நல்லா தேய்ச்சிட்டு கையில் நல்லா தேய்ச்சிட்டு அதை கழுத்து பகுதியில் கைகள் கால்கள் எல்லாத்துலேயுமே தேய்ச்சி விட்டுறணும். தேய்ச்சி விட்டுட்டு மறுநாள் வந்துட்டு நீங்கள் குளிக்க போவீங்க இல்லையா, அப்போ தான் வந்துட்டு சோப்பு போட்டு கழுவணும். அந்த மாதிரி சோப்பு போட்டு அப்படி கழுவுனா தான் வந்து ஸ்கின் வந்துட்டு நல்லா கலர் ஆகும். நம்ம இதை போட்ட அன்னைக்கே சோப்பு வந்து கண்டிப்பாக போடக்கூடாது. ஏன்னா போட்ட அன்னைக்கே சோப்பு போட்டால் எந்த யூஸுமே இல்லாமல் போயிடும். நம்ம வந்துட்டு இதை போட்டும் எந்த பிரயோஜனமும் இருக்காது, எல்லாம் கழுவிட்டு போயிடும். மறுநாளைக்கு தான் சோப்பு போட்டு கழுவணும். முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் வந்துட்டு 2 டைம் உடம்புக்கு சோப்பு போட்டு தேய்ச்சி குளிக்கலாம். மற்ற நாளெல்லாம் இட நாளெல்லாமே கடலை மாவு தேய்ச்சி குளித்தா ஸ்கின் வந்துட்டு நல்ல கலர் ஆகும். கடலை மாவில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஏதாவது ஒரு மஞ்சத்தூள், கஸ்தூரி மஞ்சளாக இருந்தாலும் சரி மற்ற மஞ்சத்தூளாக இருந்தாலும் சரி, ஏதாச்சும் ஒன்று கலந்து குளித்தா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.